السلام عليكم. خلاص بس.
வழக்கம் போல டியூட்டிக்கு டைம் ஆகிட்டு என்ன பஞ்சாயத்துன்னு தெரியல, எல்லாரும் ஒன்று சேர்ந்து போயிட்டு இருக்காங்க.
Matcha halawa, wow, it's beautiful.
Fine, அதாவது இந்த டிராஃபிக் ஃபைனு ஹெவி, கொஞ்சம் நஞ்சம்லாம் கிடையாது. இதை பற்றி நான் பேசக்கூடாது. ஏன் பேசக்கூடாது அப்படின்னா, ஒரு இந்தியனா நம்ம நாட்டில் நடக்கிற தப்பு அப்படி அந்த நாட்டை பற்றியும் இந்த நாட்டை பற்றியும் ஏன் நம்ம நாட்டை பற்றியும் பேச வேணாங்கிறாங்க. அப்போல்லாம் கிடையாது. சொந்த மண்ணில் கூட எங்களுக்கே ஒரு பிரச்சனைனா எங்களால் போய் நின்று கேட்க முடியல. கோடி ரூபா கொடுத்தாலும் சில விஷயத்தை வந்து நான் செய்ய மாட்டேன். எனக்குங்கிறத விட என்னோடய ஃபாலோவர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஈரூக்கிக
Irukige. Abri you Yuri. Welcome back, No Name Blogger. عنده side.
மையத்தை அடக்கம் பண்ணுற இடம். ஸோ செம்ம பெருசாக இருக்கும்.
ما يستخدمون side.
முக்கியமான ஒரு விஷயம், ஆக்சுவலாக இந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் வந்து விலாகே ஸ்டார்ட் பண்ணேன். கோடி ரூபா கொடுத்தாலும் சில விஷயத்தை வந்து நான் செய்ய மாட்டேன். ஸோ எஸ் ரைட், ஆக்சுவலாக நான் யூடியூப்பில் வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கேன், அண்ட் then இன்ஸ்டாகிராம்லேயும் வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற நம்ம ஃபாலோவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபருக்கு இந்த டீட்டெயில் எல்லாமே தெரியும். அண்ட் then இதில் நான் இப்போது ரீசெண்ட் டைம்ஸாக நிறைய ப்ரொமோஷன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த ப்ரொமோஷன் பண்ணுறது எல்லாமே சில இது பெய்ட் ப்ரொமோஷன், சில இது ஃப்ரீ ப்ரொமோஷன், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்காக நானாக பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இதில் வந்து ஒரு ஃப்ரீ ப்ரொமோஷன், பட் ஆனால் உங்களுக்கு நாங்கள் எங்களோட ஃபுட்டுன்னு சொல்ல முடியாது, அது டெசர்ட். ஸோ ஸ்வீட், அது வந்து ஒரு ஸ்வீட் கடை. ஸோ எங்களோட டெசர்ட் நாங்கள் கொடுத்துருவோம், பட் நீங்கள் ஃப்ரீ ப்ரொமோஷன் பண்ணி கொடுங்கன்ட்டாங்க. சரி, நமக்கு ஃப்ரீ ஃபுட் கிடைக்கிது, போய் இந்த மாதிரி விஷயம்லாம் ரேட் ரொம்ப கூட, ஸோ அதை போய் ட்ரை பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிதே அப்படிங்கிறனால தான் நான் அதுக்கு ஓகே சொல்லிவிட்டு, அப்புறமா இவங்க என்ன கம்பெனி, என்ன பேக்ரவுண்டில் இருக்கிற கம்பெனின்னு சொல்லிட்டு இதை வெரிஃபை பண்ணி பார்க்கும் பொழுது, அந்த கம்பெனி பேரை நான் சொல்ல விரும்பல. ஸோ அது வந்து நிறைய நாடுகளில் இருக்குது. ஸோ எகிப்து, சவுதி, இப்போது எனக்கு தெரிஞ்சு குவைத்தில் ஓப்பன் பண்ணி 1 வீக் ஆகுது. ஆனால் இதுக்கு முன்னாடி இருக்கிற பிரான்ச்சஸ் எல்லாத்தையுமே அவங்க க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ரீசன் என்ன ரீசனுக்காக க்ளோஸ் பண்ணாங்க அப்படின்னா, அது வந்து ஃபுட்டில் அவ்வளோ குவாலிட்டி கிடையாது, அப்புறமா அது சாப்பிட்டு சில பேர் உடம்பு சரியாமல் போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த நியூஸ் கேள்விப்பட்டேன். அண்ட் then நானும் பார்த்தேன். அதுக்கப்புறமா எனக்கு ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட ஐடியா கிடையாது. எதனால் அப்படின்னா, ஆக்சுவலாக நான் வந்து என்னோட கடையில் உள்ளவர்கிட்ட தான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி நமக்கு ஒரு இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு, போய் நம்ம சாப்பிட்டுட்டு வீடியோ பண்ணிட்டு வரலான்னு. அப்போது நான் இதை சொல்லி முடிச்சுட்டு அவர் எப்போ போகலாம் அப்படின்னு கேட்கும்பொழுது, நான் இல்லை நான் பண்ண மாட்டேன்னு சொல்லும் பொழுது அவர் சொன்னார், என்ன ரீசன், சும்மா போகிறோம் சாப்பிட்டுட்டு வர போகிறோம், ஒரு வீடியோ போட போகிறேன் அப்படின்னாங்க.
எல்லாருமே நான் ஒரு வீடியோ போடுறேங்கிறத தான் பார்க்குறாங்களே தவிர அதுக்கப்புறமா நடக்கிற விஷயத்த பார்க்க மாட்றாங்க. இப்போ நான் வந்து ஒரு ஹோட்டல் போய் சாப்பிட்றேன் அப்படின்னா எனக்கு ஃபுட் நல்லா கொடுத்துட்றாங்க, நான் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிடுறேன். அதே என்னோடய ஃபாலோவர்ஸ் போகும்போது நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஏன் மிஸ்டேக் கிடையாது, ஹோட்டலோட மிஸ்டேக். அந்த கமெண்ட் பார்க்குற hotel manager or any other people வந்து அதை கொஞ்சம் சால்வ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். பட் அவங்களும் அதை ஃப்ரீயாக விட்டுறாங்க. அதனாலே நான் ரீசெண்ட் டேஸில் ஹோட்டல் ப்ரொமோஷனே பண்ணுறதில்ல. நான் ஒரு ஹோட்டல் ஓப்பனிங்கும் போனேன், சாப்பிட்டேன், இந்த மாதிரி சாப்பிட்டேன்ப்பா, இப்படி இருந்துச்சு, பிடிச்சா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஒரு ஒரு விதமான டேஸ்ட். அந்த மாதிரி தான் இந்த ஒரு டெசர்ட் ஷாப் சொன்னோம் இல்லையா, ஸ்வீட்டு. ஸோ அதுவும் சேம் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. எதனால் அப்படின்னா நிறைய பேருக்கு ஹெல்த் இஷ்யூ வந்தனால. ஸோ இதை நான் ஃப்ரீயாக கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நான் போய் வீடியோ போட்டுட்டு என்னோடய ஃபாலோவர்ஸ் கண்டிப்பாக அங்கே போய் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு அவங்களுக்கும் ஏதாச்சும் ஒன்று ஆகும். இதுக்காக நான் ஊசியில் கிடைக்குதுன்னு இஷ்டத்துக்கு நான் வந்து பண்ண மாட்டேன். அதை தான் சொல்கிறேன், கோடி ரூபா கொடுத்தாலும் சில விஷயங்களை பண்ண மாட்டேன். இந்த மாதிரி ஒரு தப்பான இது வந்து ஒரு ப்ரொமோஷன். பட் ஆனால் அவங்க எதனால் அந்த பிரான்ச்லாம் க்ளோஸ் பண்ணாங்க அப்படிங்கிறது கரெக்ட் ரீசன் தெரில. பட் இப்படி ஒரு தப்பு இருக்குங்கும் பொழுது அதை எதுக்கு நம்ம விளம்பரப்படுத்தி என்னோடய ஃபாலோவர்ஸோட மனசை புண்படுத்தணும் அப்படிங்கிற அவசியம் எனக்கு இல்லை. அதனாலேயே நான் வந்து இதெல்லாம் விட்டுட்டேன். இந்த மாதிரி தான் நான் வந்து என்னோடய ப்ரொமோஷன் வீடியோஸை நான் கண்டினியூ பண்ணி போகிறேன். எனக்குங்கிறத விட என்னோடய ஃபாலோவர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஓகே, அதுக்காக மட்டும்தான் நான் வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். காசு வருது போகுது அது வந்து அப்பாற்பட்ட விஷயம். எல்லோரும் சொல்லுவாங்க நல்லா ப்ரொமோஷனில் சம்பாதிக்கணும்னு. நான் இங்கேருந்து ஒரு ப்ரொமோஷன் வீடியோக்கு ஷூட் பண்ண போகிறேன் அப்படின்னா எப்படியும் நம்ம ஊர் காசுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10-15 தினார் மேலே எனக்கு செலவு வருது. ஏன்னா டிரான்ஸ்போர்ட் மட்டும். இது மட்டும் இல்லாமல் அங்கே போகிற இடத்துல ஃபுட்டு, ஸோ அதுக்கப்புறமா வீடியோ எடிட் பண்ணுறது சம்டைம்ஸ் நான் எடிட் பண்ணுறேன், சம்டைம்ஸ் எடிட்டர்ஸ்கிட்ட கொடுக்குறேன். ஸோ அதுக்கு பே பண்ணணும். அப்படி பார்த்தா சும்மா ஏதோ இங்கே டீ குடிக்கிறதுக்கும் சாப்பிட்றதுக்கான இது அப்படியே போயிட்டுருக்கு. ஸோ அல்ஹம்துலில்லாஹ், ஏதோ நம்ம பண்ணுற ஒரு ஒர்க்கு நம்மளோட ஃபாலோவர்ஸ்க்கு பிடிச்சி அது அந்த அவங்களோட பிராண்டுக்கு பிடிச்சி அவங்க நம்மளை பண்ண சொல்கிறாங்கும் பொழுது எல்லாம் உங்களால். இப்படியே வள வளன்னு பேசிட்டு போயிட்டே இருக்கேன். நம்ம சும்மா போயிட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்ன சாப்பிட்றதுன்னு தெரில. ஆக்சுவலாக போய் கேட்போம். ஏன்னா இங்கே வந்து எல்லோரும் சேர்ந்து தான் சாப்பிடுவோம், நான் மட்டும் சாப்பிட மாட்டேன், எல்லோரும் சேர்ந்து. ஸோ நவாஃப் நவாஃப் وين؟ ها محل موجود هنا، ليش تروح؟ شلونك؟
هلا.
شلونك؟
الحمد لله. Good.
Good. يبي الاكل شنو يبي؟
انت ابي مجبوس.
ايه. مجبوس؟ الصبح مجبوس؟
Japan واجد ايه. சுபஹேபி மஜ்பூஸ்.
إيه.
قول எப்படி இருக்கீங்க?
شنو؟
شلونك شلونك قول شلونك.
شلونك؟
كلام تاميل. في نفرات هذا في نفرات شوف تاميل.
شنو يقول؟
எப்படி இருக்கீங்க?
ها؟
எப்படி இருக்கீங்க?
يوان ابري كركرجي.
கிர்கிங்க இல்ல, எப்படி இருக்கீங்க?
كيرو كيرجي.
இருக்கீங்க இருக்கீங்க.
كيرو كيجي.
ஆ.
ابري يو يوريجي.
இருக்கீங்க.
يرو كيجي.
ஆக்சுவலாக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு தான் ஏதாச்சும் ஆர்டர் பண்ணலான்னு பார்த்தோம். பட் ஆனால் இன்றைக்கி என்னன்னு தெரியல, காலைல வந்ததுலேருந்தே ஒரு மாதிரியாக இருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து லீவ் விட்டாச்சு. ஏன்னா எப்படியும் இன்றைக்கி ஃப்ரைடே. நான் வந்து நேற்று ரூமில் பிரியாணி போட்டேன். ஸோ அந்த பிரியாணி வந்து அண்ணன் வரும்போது எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ அதை கடையில் உட்காந்து சாப்பிட்டுட்டேன் அப்படின்னா அவ்வளோதான். அதுவும் இன்றைக்கி சீக்கிரம் சாப்பிட்ருவோம், வெள்ளிக்கிழமைங்கிறனால தொழுவை முடிச்சதோட. இப்போ இங்கே ஸ்வீட் வேறு சாப்பிட்டாச்சு. அப்புறம் இங்கே ஒரு காஃபியை போட்டு கடையில் குடித்தோம்னா இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் இல்லாமல் அழகாக ஓடிடும். ஸோ இப்போ நான் என்ன வேலை பார்க்க போகிறேன் அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி ஸ்பேஸ்லாம் நிறைய கிடக்கும் என்னோடய கடையில். ஸோ அதை வந்து கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி கொஞ்சம் ஃபில் பண்ணி வைக்கிறது இன்றைக்கி என்னோடய வேலையாக இருக்கும். பட் என்னோடய ட்ரெஸ்ஸு வந்து அழுக்காகாத அளவுக்கு நான் வந்து வேலை பார்த்துப்பேன். ஏன்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை தொழுவ போகணுங்கிறனால. அதுமாரி டஸ்ட் ஆனாலும் அப்படியே உடம்பு ஒரு மாதிரி கடுப்பாகவே இருக்கும், ஒரு மாதிரி கடுப்பாகவே இருக்கும். லைக் இது வந்து அழகாக அடுக்கியாச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம அடுக்கி வைக்கிற இடம்லாம் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் அடுக்கி வச்சிடணும். பயங்கரமான ஈ இருக்குது கடவுளில், கடுப்பாகுது. என்ன பண்ணுறது? ஏன்னா வெயில் வந்துட்டாலே ஈ வந்துடும். ஆனால் ஈ பிடிக்க ஒரு மிஷின் வச்சுருந்தோம். நேற்று மட்டும் அது கிட்டத்தட்ட ஒரு 2000 ஈ பிடிச்சிருக்கும் போல். ஃபுல்லாக மொத்தமாக டம்முன்னு வெடிச்சு ஆஃப் ஆகிடுச்சு. என்ன செய்யறது? ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இப்போ இந்த விளாக் கட் பண்ணிட்டு தொழுவ போகும்பொழுது நான் வந்து சவுதி ரோட்டில் போயிட்டு ஒரு பள்ளியில் தொழுவ போவேன். ஸோ அது உங்களுக்கு விளாகாக கொண்டு போகிறேன். ஸோ கொஞ்சம் நேரம் கழித்து பார்ப்போம். Welcome back, நானும் vlogger. So ஜும்மா தொழுவதுக்காக கிளம்பிட்டோம். எல்லாம் மாஃபி வக்த்.
يلا. Welcome back, no name blogger.
Welcome back to நானும் vlogger.
Come back انت.
شنو تباك؟ شنو تباك؟
ما ادري انت.
இப்போ ஜும்மா தொழுகிறதுக்காக கிளம்பிட்டோம். شنو هذا السيارة حبيبي؟
يا يما.
أنا وين يقعد فوق؟
جهنم مو بس.
ஸோ இப்போது இங்கேருந்து தொழுகிறதுக்கு சவுதி ரோடு போகிறோம். ஸோ அங்கே ஒரு பள்ளிவாசல், பள்ளிவாசல் சூப்பராக பெருசாக இருக்கும். காட்டுறேன்.
ஸோ இது எல்லாமே ஃபுல்லாக பாலைவனம். இங்கே தான் இதுக்குள்ளே தான் தங்கி இருக்கிறது எல்லாமே இங்கே தான்.
عباد الله، ومن أعظم الوسائل والأسباب التي توحد بين قلوب الناس.
இப்போ நான் போக போகிற பள்ளிவாசல் அங்கே இருக்குது. ஸோ நாங்கள் எல்லோரும் எதுக்காக அவ்வளோ தூரம் தள்ளி இந்த பள்ளிக்கு வரோம், காரணம் என்ன அப்படின்னா இங்கே தான் ஜனாசா தொழுகை வந்து நடக்கும். ஸோ இதுக்கு பக்கத்தில் தான் மயத்தை அடக்கம் பண்ணுற இடம். ஸோ அதனால் இங்கே ஜும்மாக்கு வந்தோம்னா ஜனாசா தொழுகை கிடைக்கும். ஸோ டைம் ஆகிட்டு தொழுவு. அஸ்ஸலாமு அலைக்கும். ஃபைனலாக ஜும்மா தொழுகையை பிடிச்சாச்சு. இங்கே பள்ளிவாசலில் எல்லா பள்ளிவாசல்லையுமே குவைத்தில் இந்த மாதிரி ஒரு ஃப்ரீசர் இருக்கும். ஸோ அதில் வாட்டர் பாட்டில் எப்போதுமே இருக்கும். ஸோ இங்கே வரவங்க எவ்வளோ வேணாலும் எடுத்து குடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். அதே மாதிரி நான் இன்னொன்று விஷயம் புதுசாக பார்த்ததுன்னா பேரிச்சம்பழம் இருக்கும். அப்புறம் இன்னும் நிறைய ஐட்டம் ஒரு ஒரு இடத்துக்கு பள்ளிவாசலுக்கு போகிறது பொழுது ஒரு ஒரு விதமான இது இருக்கும். ஆக்சுவலாக நாங்கள் எடுத்து வந்தது ஒரு பாட்டில் my, sorry ஒரு பாட்டில் தண்ணி. ஸோ இது அரபியில் மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஆள் வர வேண்டியது இருக்குது, வந்துட்டா கிளம்பிடலாம்.
ولد عمي
ஸோ இதுதான் மையவாடி, மையத்தை அடக்கம் பண்ணுற இடம்.
عنده سايق ما يستخدمون السايق هذا، هاي والله ما يستخدم.
ஸோ செம்ம பெருசாக இருக்கும். குவைத்லேயே எனக்கு தெரிஞ்சு ரெண்டு இடம் தான் இருக்குது. இது ஒன்று, இன்னொன்று சுலைபிகாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா.
وعنده سوق الديوانيه وعنده طباخ الديوانيه.
ஸோ அங்கே அதே மாதிரி மையத்தை அடக்கம் பண்ணுற இடம் இருக்குது. ஸோ அதை கூட நான் அதுக்கு முன்னாடி ஒரு விளாகாகவே போட்டிருப்பேன், எப்படி இருக்கும் இங்கே வந்து கல்ச்சர்ஸ்.
في هذه بعضهم ما يخلي حرمته تطبخ، ولا يبغى انت حرمتي ذي.
ஏன்னா நம்ம ஊரில் ஒரு ஜனாசா அப்படின்னா எப்படி இருக்கும், ஸோ அதே இங்கே வந்தால் என்ன மாதிரியெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன்.
قبل يعني قبل يعني آخر فترة قبل 10 سنين كان بيستخدم حرمته استخدام مو طبيعي.
ஸோ அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா மேலே பின் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள். ஸோ இதெல்லாம் ஃபுல்லாக பாலைவனம். பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து இருக்கும்போது தான் தெரியும் இதோட வழி என்ன அப்படிங்கிறது.
تغير.
ஆமாம், இங்கே வேலை செய்கிற நிறைய பேர் இந்த மாதிரி வெயிலில். ஸோ இப்போ வெயிலே ஸ்டார்ட் ஆகிட்டு ஸ்டார்டிங்கே இந்த மாதிரி இருக்குங்கும் பொழுது இன்னும் லைக் போக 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 எந்த மாதிரி இருக்க போது தெரியும்.
لكن حاط حرمته طباخه للبيت.
மஷ்கூர் மஷ்கூர் ஹார் ஹார் வாட்ச் தான்.
حرات.
ஃபைனலாக நம்மளோட ஃப்ரைடே விலாக இதோட முடிச்சுக்க போகிறோம். ஏன் அப்படின்னா டைம் ஆகிட்டு தொழுவி முடிச்சிட்டோம் அப்படின்னாலே கஸ்டமர் ஒன் பை ஒன்னாக வர ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா எல்லோரும் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை லீவுன்னு காலையில் ஃபுல்லாக தூங்குவாங்க, காலையில் ஒரு பையனும் வரமாட்டான். இப்போது எல்லாம் தொழு எந்திரிச்சிருப்பாங்க. ஸோ இப்போ எல்லாருமே தொழுவு எந்திரிச்சிப்பாங்க. தொழுவையை முடிச்சுட்டு நேராக இங்கே வந்துடுவாங்க. ஸோ அண்ட் then என்னோடய ஓனரும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாப்பில். வந்துட்டாருன்னா வேலை இருக்கும், வீடியோலாம் எடுக்க வாய்ப்பே இல்லை. அதுக்கப்புறமா அண்ணன் சாப்பாடு எடுத்து வருவாங்க, பிரியாணி. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நேற்று நைட்டு போட்டது. ஸோ அதை சாப்பிட்டுட்டு நம்மளோட டே இப்படியே போயிட்டுருக்கோம். ஸோ இதுதான் நான் வீடியோவில் சொல்லணும்னு நினச்சதும், ஒரு வீடியோவாக எடுக்கணும்னு நினச்சதும் இதுதான். ஸோ இன்றைக்கி இந்த vlog எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் நான் வந்து மீட் பண்ணுறேன். எந்த மாதிரியான வீடியோ பண்ணால் நல்லாயிருக்கும், உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை கேதர் பண்ணி நான் வீடியோ பண்ணுறதுக்கே ட்ரை பண்ணுவேன். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் வந்து மீட் பண்ணுறேன். பாய் பாய், see you. நான் உங்கள் நானும் vlogger.